என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று குருவாரம், வியாழக்கிழமை, மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது கடந்த வியாழக்கிழமை, போன வியாழக்கிழமை தீட்சை பற்றி உங்களுக்கு உபதேசம் பண்ணோம். அதாவது நாங்கள் கடந்த இருபது வருடங்களாக குருவை நினச்சி பிரார்த்தனை பண்ணுவதற்கு நமக்கெல்லாம் பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கு. ஏனெண்டா இக்கலியுகத்தில் எங்கே போனாலும் நோய் துன்பம் கூடிக்கொண்டே இருக்குது. அப்போ அதிலிருந்து நாங்கள் வெளியே வரணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஆன்மீக வழியில், அதாவது என்னென்னா எங்கள் மனம் சக்தி பெறணும். அப்போ அந்த மனம் சக்தி பெறுவதற்கு எங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏனென்று சொன்னால் நாங்கள் கடந்த வந்து வரலாறு கடந்து வந்த பாதை எங்களுக்கெல்லாம் ஒரு துன்பம் வரும்போது தான் ஒரு குருவிட்ட வந்த நாங்கள். அப்போ அந்த குரு அருள், அதாவது அந்த குரு சொல்கிற மாதிரி கேட்டு அந்த குருவிட்ட நாங்கள் அந்த குரு சொல்கிற மாதிரி கேட்டு அவர் வழியில் நாங்கள் வரும்போது எங்களுக்கு தெரியாமலே பாருங்கள் தீட்சை கிடைச்சி. தீட்சையை பற்றி நாங்கள்லாம் போன கிழமை உபதேசம் பண்ண ஒரு குரு நம்மளோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய ஆன்ம சக்தியை அவருக்கு வைப்பார். அதுக்கு மந்திர தீட்சை, பார்த்து நயன தீட்சை, பரிச தீட்சை, பிரசாதங்கள் மூலம், மந்திர தீட்சை, உபதேசங்கள் மூலம் இப்படி நாங்கள் வந்து வந்து போகும்போது எங்களை தெரியாமலே பாருங்கள் ஒரு ஞானிகள்கிட்ட போகும்போது அமைதி ஏற்படுது. அப்போ எங்களுக்கு அவருடைய ஆன்ம சக்தி எங்களுக்கு படுது பட்டுத்து அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அப்படி நாங்கள்லாம் வரும்போது எங்களுக்கு ஒரு ஆளுக்கும் ஒரு துன்பம், என்னை உட்பட. அப்படி குருவிட்ட நாங்கள் போகும்போது அவருடைய அந்த துன்பம் எங்களுக்கு தாக்கும்போது முழுமையாக பரிபூர்ணமான ஒரு சரணாகதி, அதனால் எங்களுக்கு தெரியாமலே ஒரு உத்வேகம், அந்த கஷ்டத்திலிருந்து நாங்கள் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் முழுமையான அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது அவருடைய முழு அருள், குரு அருள் இல்லாமல் திருவருள் இல்லை. அப்போ அந்த இறைவன்கிட்ட நாங்கள் பல வழிகளில் நாங்கள் இறைவன்கிட்ட போய் எல்லா இடங்களும் இறைவனை தேடி போனாலும் எங்களுக்கு கஷ்டம் போகலை. ஏன்னு சொன்னால் குருவோட அருள் இல்லாமல் திருவோட அருள் நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இப்போ குரு அருள் இல்லாமல் திருவருள் நமக்கு சித்திக்காது. அப்போ அந்த குருவிட்ட போய் நாங்கள்லாம் அவரோட உபதேசம் கேட்டு அவர் வழியில் போகும்போது எங்களுக்குள்ள கர்மாக்கள் கரைக்கப்பட்டு வந்திருக்கு. இப்போ நமக்கு தெரியுது என்னன்னா குரு மூலம்தான் கர்மாக்களை கரைக்கலாம்.
இப்போ அன்று வாழ்ந்த எங்களோட இதிகாசங்களில் பாருங்க, குருகுலத்தில் சின்ன பிள்ளைகளை அனுப்புனார்கள். அப்போ இந்த சின்ன பிள்ளை குருகுலத்தில் அனுப்பும் போது என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த குருவோட அருள் கதியாக அவங்களுக்கு கிடைச்சிரும். அப்படி அது கிடைச்சி அவர்கள் பாருங்க வரும் வளரும் போது அந்த குரு சக்தி, ஆன்ம சக்தி, மனசக்தி அப்படி வளர்ந்து வரும்போது அவர்கள் வருங்காலத்தில் இந்த உலகத்தில் தங்களுக்குள்ளே ஏற்கனவே செய்த கர்மாக்களும் பாதிக்காமல், வெளியிலிருந்து வார கர்மாக்களும் பாதிக்காமல் தங்களுடைய சுய அறிவை கொண்டு வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழி அன்று வாழ்ந்தவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி வந்தார்கள். ராமர் முதல் கிருஷ்ண பரமாத்மா முதல் பெரிய மகான்கள், சக்தி வாய்ந்தவர்கள் எல்லோரும் இந்த புவியில இந்த மண் உலகத்துக்கு வரும்போது ஒரு குருவிட்ட போய் அவர்கள் தீட்சை பெற்று அந்த குருவிட்ட போய் அந்த அருளை பெற்று அந்த ஞானத்தின் மூலம் அவர்கள் இந்த உலகத்தில் கஷ்டங்கள் துன்பங்கள் வராமல் அவர்கள் ஒவ்வொரு ஆளுக்கும் கடமைகள் இருக்கு, அந்த கடமைகளுக்கு பாதிப்பு வராமல் அந்த கடமையை சரியாக செய்யக்கூடிய அந்த சக்தியை, அந்த ஞானத்தை அந்த குருவருளால் அவர்களுக்கு கிடைச்சிது. வரலாறு எடுத்துக்கொண்டால் நம்மளுக்கு தெரியும். அதாவது என்னென்னு சொன்னால் ஞானம் வேற, அறிவு வேற. அப்போ இந்த உலகத்தில் பாருங்க, வெளியில் நாங்கள் படித்து கேட்டு பார்த்து படிக்கிற வெளியில் மூலம் இருந்து கிடைக்கிறதுக்கு பேர் அறிவு. ஆனால் உள்ளுக்குள்ளே இருந்து வாரத்துக்கு பேர் தான் ஞானம். அப்போ அந்த உள்ளுக்குள்ளே இருந்து வாரதுக்கு அந்த ஞானத்தால் மட்டும்தான் நாங்கள் துன்பத்திலிருந்து காப்பாற்றப்படலாம். இப்போ நாங்கள் வெளியில் பாருங்கள், அறிவு ரீதியாக நாங்கள்லாம் சொல்லுவோம் எல்லாம் படிச்சுட்டு எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஒன்றுமே தெரியும். ஏன்னா அறிவால் ஒன்றுமே செய்யலாம், ஞானத்தால் தான் அதை செய்யலாம். அப்போ நம்ம உள்ளுக்குள்ளேருந்து வார வெளியிலிருந்து வாரதெல்லாம் அறிவாகவும், உள்ளுக்குள்ளேருந்து உணர்வு ரீதியாக நம்மளுக்கு உள்ளுக்குள்ளேருந்து வாரதெல்லாம் ஞானம் அப்படி என்று சொல்லி பாருங்க. ஞானத்துக்கும் அறிவுக்கும் வித்தியாசம். இதைத்தான் ஆதிசங்கர் சொல்வார், நீ இலக்கணம் கற்று எவ்வளோதான் இலக்கணம் கற்றாலும் மரணம் உன்னை நெருங்கும் போது பஜகோவிந்தத்தை பாடுறாரு, உன்னுடைய கற்ற பாருங்க என்ன இலக்கணம் உன்னை காப்பாற்றாது, ஞானம்தான் காப்பாற்றும். இப்பெல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க, உதாரணத்துக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, உங்க மனைவியோ உங்களுக்கு ஏசித்தா கோபத்தில், அப்படி இல்லாட்டி கணவனோ. இப்போ நாங்கள் பாருங்க வெளியில் இது ஒரு கோபக்கார ஆள் அப்படின்னு சொல்லி இடை போட்டுருவோம், கோபம் உள்ள ஆள் அப்படின்னு சொல்லி அறிவால் யோசிச்சு பாருங்க. அப்போ இதை பார்க்கும் போதெல்லாம் நாங்கள் என்ன அறிவு ரீதியாக நாங்கள் என்ன கோபம்காராள் அப்படின்னு சொல்லி நாங்கள் அறிவு ரீதியாக மனதில் அதை பதிவு செய்தோம். ஆனால் நாங்கள் எப்போ பார்க்கும் போதும் பாருங்க இவர் கோபக்கார ஆள் அப்படின்னு சொல்லுவார். அப்படி இல்லை, யோசிச்சு பாருங்க, அன்றைக்கு அந்த ஆள் கோபக்கார ஆளாக இருந்தார். இப்போ நாங்கள் கோபக்கார ஆளுன்னு சொல்லி பாருங்க உதாரணத்துக்கு அறிவு ரீதியாக அதை பதிச்சுட்டோம். ஆனால் உண்மையில் பாருங்க அடுத்த நாள் பாருங்க, அவரை பார்க்கும்போது உள் மனத்தில் எங்களுக்கு என்ன உண்டாகுதோ அதுதான் ஞானம். அப்ப அண்டைக்கு உண்டாகின தன்மையிலிருந்து ஒவ்வொரு ஞானம் என்னன்னா, ஒவ்வொரு நாளும் நாங்க பாருங்க ஒரே மாதிரி அந்த தன்மை அறிக்கை. இன்றைக்கு அவர் பாருங்க கோபமா இருந்தார், அடுத்த நாள் அவர் கோபம் இல்லாமல் வரும்போதும் நீங்க நம்ம ஒரு பாருங்க அவருக்கு ஒரு கணக்கு போட்டிருக்க வேண்டாம், இவர் கோபக்காராள்ன்னு சொல்லி அறிவு ரீதியா நாங்க போட்டிருக்கோம். ஆனால் அன்றைக்கு பாருங்க அவர் வேற ரீதியா இருப்பாரு. ஆனால் பாருங்க அன்றைக்கு நாங்க பாருங்க இந்த அறிவு ரீதியாக இல்லாமல் அதை பதியாமல் அவரை பார்த்த உடனே எங்க ஆழ் மனதுல என்ன உண்டாகுதோ அதுதான் அவருடைய குணம். அதுக்கு பேர் தான் ஞானம் சொல்லி. அப்ப உள்ளுக்குள்ளால அப்ப ஞானம் என்னன்னா ஒவ்வொரு நாளும் பாருங்க ஒவ்வொரு காலத்திலே மாறிக்கொண்டிருக்கும், அறிவு அப்படியே மாறாமல் இருக்கும். அதனால தான் நீ பாருங்க எவ்வளவுதான் பாருங்க நீ படிச்சாலும் பாருங்க உன்னை மரணம் வரும்போது அது காப்பாத்தாது. ஆனால் ஞானத்தால உன்னுடைய காப்பாற்றல அப்படின்னா அங்க வார வரப்போற அழிவு பாருங்க என்ன தன்மை என்பதை நமக்கு உணர்வு ரீதியா எடுத்து உள்ளுக்குள்ள சொல்றது அவருக்கு பேர் தான் ஞானம். அவரால் மட்டும்தான் காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஞானம் உள்ளிருந்து வாரது பாருங்க, அறிவு வெளியிலிருந்து வார பார்த்து கேட்டு. அப்ப இது ரெண்டுக்கு உதாரணத்துக்கு நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு கொழுக்கட்டை இல்லாட்டி ஒரு ஒரு லட்டு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அந்த லட்டை பற்றியான ஒவ்வொரு விஷயங்களையும் பாருங்க வெளியில சொல்வார்கள். உங்களுக்கு ஒரு நாளும் நீங்க அது சாப்பிடலை அப்படின்னு சொல்லி வச்சுக்கொண்ட வேண்டாம், அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா வெளியில பாருங்க உங்களுக்கு அதை பற்றி எல்லாம் சொல்லுவாங்க, இது என்னென்ன சாமான் சேர்க்கிற இப்படி செய்கிற என்று எல்லாத்தையும் நீங்க பாக்குறீங்க. ஆனா அப்படி பார்க்கறதால பாருங்க அறிவு ரீதியா நாங்க பார்க்கறதா அதெல்லாம் உண்மைத்தன்மை உங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஏற்கனவே நீங்க அதை சாப்பிடலை. ஆனால் பாருங்க அமைதியா இருந்து அதை நீங்க பாருங்க அதை செய்து சாப்பிட்ட பிறகு உள்ளுக்குள்ள ஒரு தன்மை வரும் உங்களுக்கு. அந்த தன்மை தான் ஞானம். அதில் ரீதி அறிவால நீங்க எவ்வளவுதான் இது பண்ணாலும் அந்த தன்மை தான் ஞானம். அப்ப அந்த தன்மை பாருங்க இன்னொரு நாளைக்கு அவர் செய் நீங்க சொல்லலாம் பாருங்க லட்டு இப்படித்தான் டேஸ்டா இருக்கும்னு சொல்லி அறி அது அறிவுக்கு மாறிடும். இந்த டேஸ்ட் பாருங்க பிறகு பாருங்க அறிவுக்கு மாறிடும். அறிவு சொல்லும் பாருங்க இது எப்ப நீங்க லட்டு செய்தாலும் என்ன இப்படித்தான் இருக்கும், அப்படி இல்லை, அது பொய். ஆனால் யோசிச்சு பாருங்க, அப்ப அறிவியா அந்த அந்த ஞானம் பாருங்க பிறகு அறிவா மாறுறார். அறிவா மாறும்போது பாருங்க அவர் என்ன செய்வார், இப்படித்தான் இருப்பாருன்னு நிறைய சொல்றோம் இல்லாட்டா அப்படி இருக்காது. அடுத்த நாள் பாருங்க நீங்க சாப்பிடும் போது என்ன செய்யும், அந்த உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதுதான் அதோட உண்மைத்தன்மை. அப்ப இந்த உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதுதான் உண்மையான உண்மைத்தன்மை என்பதை நாங்கள் அறிகிறது தான் ஞானம் அப்படின்னு சொல்லி. அப்ப ஞானம் வேறு அறிவு ரீதியா. அப்ப உலகத்துல எல்லாரும் அறிவு ரீதியா இருக்கிறாங்க, ஞான ரீதியா இல்லை. உள்ளுணர்வை பாருங்க உள்ளுக்குள்ளிருந்து வாரத ஞானம். அப்ப இந்த உள்ளுக்குள்ளிருந்து வார தன்மைக்கு பாருங்க அந்த தன்மை தான் எங்களை காப்பாற்றும். அந்த உள்ளுக்குள்ளரிக்கு அந்த சக்தியை பாருங்களோட தொடர்பு கொண்டவர் தான் குருமார்கள். அந்த உள்ளுக்குள்ளரிக்கான அந்த ஆன்ம சக்தியை, அந்த உள்ளுணர்வான அந்த சக்தியை பாருங்க அவர்கள் தியானத்தின் மூலம் பாருங்க எண்ணங்களை கடக்க வச்சு அவர்களுக்குடைய பாருங்க அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஆன்ம சக்தியை அவருக்கு கொடுக்கிறார்கள். கொடுத்து பாருங்க, அந்த ஆன்ம சக்தியை வளர்க்கக்கூடிய எல்லா வழிகளையும் அவர்களுக்கு சொல்லி கொடுக்கிறார்கள். மகாபாரதம் பாருங்க, கடுமையான பாருங்க போர் நடந்த உங்களுக்கு தெரியும். ஆனால் கிருஷ்ணன் பாருங்க எந்த ஆயுதங்களும் பாருங்க அவர் தூக்கவில்லை. எந்த பெரிய சக்தி வந்த மகாரதர்கள் எல்லாரும் பாருங்க அங்க இருந்தார்கள். பெரிய மிக சக்தி வாய்ந்த பீஷ்மர் இருந்து கர்ணர் இருந்து எல்லோரும் இருந்தார்கள். ஆனால் பாருங்க அந்த மகாபாரத அந்த பாருங்க அந்த போரை பாருங்க வெறும் ஆயுதம் ஏந்தாமல் பாருங்க ஞானத்தால தான் வெற்றி அடைஞ்சார். அப்ப ஞானம்தான் பாருங்க சிறந்தது அப்படின்னு சொல்லி, அதனால் சரியை கிரியை யோகம் ஞானம். அப்ப பாருங்க பாருங்க பக்தி யோகம், இப்ப கர்ம யோகம், ராஜயோகம், ஞானம். அப்ப கிருஷ்ணர் பாருங்க சொல்றார், யாராயினும் பிரம்மத்தை அடையலாம், என்னை அடையலாம் அப்படின்னு சொல்றார். யாராயிலும் என்னை அடையலாம், ஆனால் என்னை அடையணும் அப்படின்னா ஒரு குரு வேணும் அப்பா அப்படின்னு சொல்றாரு. என்னை அடையணும் என்றால் குரு வேணும். யாராயினும் இந்த பிரம்மத்தை நீ அடையலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப பக்தி ஆரம்பத்தில் வரணும். பக்திக்கும் ஆன்மீகத்துக்கும் வித்தியாசம். பக்தி வேற, ஆன்மீகம் வேற. அதை யோசிச்சு பாருங்க, ஞானம் வேற, அறிவு வேற மாதிரி. பக்தி பாருங்க, வெளியில நாங்க செய்யற எல்லா சடங்குகளுக்கும் பாருங்க பக்தி, நாங்க ஒரு பக்தி கொண்டு வரோம். இப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு துன்பம் வரக்குள்ள கடுமையான பாருங்க கடவுளை அடையணும் பாருங்க, இந்த கஷ்டத்துக்கு துன்பத்துக்கு எங்களுக்கு வழி இல்லையா ஆண்டவா அப்படி என்று சொல்லி நாங்க நினைக்கிறோம். உள்ளுக்குள்ள உள்ள நினைக்கும் போது பாருங்க முழுமையான பக்தி வரும்போது ஆன்மாவோட தொடர்பு கொள்றோம். ஆன்மாவோட தொடர்பு கொள்ளும் போது பாருங்க ஆன்மா வெளிப்படைஞ்சு அந்த ஞான நிலை வரும்போது பாருங்க இன்னொரு ஞானி உருவாகிறான். அப்ப பக்தியால இன்னொரு ஆள் உருவாகையில் ஒரு ஆள் உருவாரா? ஞானம் வேற, யோசிச்சு பாருங்க என்ன ஆன்மீகம் வேற, பக்தி வேற. இங்க பாருங்க ஞானம் வேற, அறிவு வேற. அப்ப யோசிச்சு பாருங்க, அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த அறிவுபூர்வமா இருந்த இருக்கிறதெல்லாம் பாருங்க அது எங்களை காப்பாத்தாத. அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்க ஞானம் வெளியே பாருங்க அது அறிவா வரும்போது அந்த அறிவு ஒரு கணக்கு போடுது என்னன்னா இப்படித்தான் இருக்க வேண்டும். அப்படி இல்லை, ஒவ்வொரு நாளும் அந்த தன்மை மாறிக்கொண்டிருக்கு. நாங்கள் பார்க்கும்போது ஒரு ஆளை பார்க்கும்போது இன்றைக்கு இருக்கிறவர் இருக்கிற குணம் நாளைக்கு இருக்கா, நாளைக்கு இருக்கிற குணம் அடுத்த நாளைக்கு இருக்கா. அப்ப நாளைக்கு என்ன குணம் இருக்கு, இன்றைக்கு என்ன குணம் என்று பார்த்த உடனே எங்களோட உள்ளுணர்வு பாருங்க சொல்லும், அதுதான் உண்மையானது. ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டிருக்கும். இன்றைக்கு பாருங்க இதே தான் விஷயம் வந்து எத்தனையோ ஆண்டுகளுக்கு மேல் எழுதினத்தை இன்றைக்கும் அதை சொல்லி கொண்டிருக்கிறது அறிவு. ஆனா இன்றைக்கு பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறது தான் ஞானம். அப்ப ஞானத்துக்கும் அறிவுக்கும் வித்தியாசம் மாறி பக்தி யோகம் கர்மயோகம் பாருங்க ராஜயோகம். ஆனா பாருங்க கர்மா கர்மயோகம் கட்டாயம் செய்யணும். அதுதான் முக்கியம். பக்தியிலிருந்து கர்மயோகம் செய்யணும். கர்மயோகத்திலிருந்து பாருங்க ராஜயோகத்துக்கு போய் ஆனா ஞானம்தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா கீதையில உபதேசம் பண்றார். அப்ப இந்த ஞானத்தால தான் பாருங்க என்னையும் இந்த துன்பத்திலிருந்து நாங்கள் வெளியே வந்து இந்த துன்பம் உலகத்தில் எப்படி எங்களுக்குள்ள இருந்து வந்து இருக்கு சித்தத்தில், ஆனால் வெளியிலிருந்து எப்படி அது வருது, சித்தத்துக்கும் பாருங்க உள்ளுக்குள்ள கர்மாவுக்கும் வெளியில இருக்க கர்மாவுக்கும் தொடர்பு இருக்கா, கனெக்ஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் அணு அணுவா பாருங்க ஆராய்ச்சி பண்ணது ஞானத்தை பெற்ற ஞானிகள். இந்த ஞானம் தான் எல்லாத்தையும் உலகத்தை காட்டின. அப்ப இந்த ஞானத்தை பெற்றவர்கள் பாருங்க சத்குருமார்கள் என்ன செய்வாங்க, இந்த கர்மாக்கள் உள்ளுக்குள்ளவருக்கு எப்படி இருக்கு, வெளியில இருந்த அந்த கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு இந்த சூழல் அமைது. தன்னுடைய தாய் தந்தர் பாருங்க பிறப்பு சகலதம் இல்லைன்னா எங்கள் உள்ளுக்குள்ள சித்தத்தில் இருக்க கர்மாவுக்கு ஏற்றமாய்த்தான் எங்களுக்கு அமையும். அப்ப இந்த கர்ம பூமியில நாங்க இன்றைக்கு வந்து பாருங்க இந்த கர்மாக்களை கரைப்பதற்காக இன்றைக்கு பிரபஞ்சத்தை நடத்தும் மகா சக்தியாகிய கடவுள் பாருங்க எங்களுக்குள்ள இருக்க அவர் பாருங்க எங்களுக்கு பல சோதனைகளை நடத்தி கொண்டிருக்க. ஏனண்டா நீ இந்த பூமியில பிறந்துதான் வந்த, நீ கர்மாக்களை இந்த கர்ம பூமியில தான் சேர்த்த, நீ இந்த கர்ம பூமிகளை பாருங்க கரைப்பதற்கு உங்களுக்கு பாருங்க எங்களை பூமிக்கு அனுப்பியிருக்காரு. அதை கரைக்காமல் நீ பாருங்க வேதனைப்படுவா அப்படின்னு சொல்லி அதை கரைப்பதற்காகத்தான் அவர் சோதனை நடத்தி கொண்டிருக்கார். அப்ப அந்த சோதனையில இருந்து பாருங்க நாங்க வெளியே வாரத்துக்கு நான் ஒரு குருவுல போய் ஒரு வழியில போய் குரு பக்கம் சார்ந்து வரும்போது இந்த கர்மாக்கள் பக்கம் பாருங்க நாங்க போகாம உலகத்து பக்கம் பயம் துன்பம் வேதனை பக்கம் இது பண்ணாம எங்களிடம் குருவை நோக்கி மனசக்தி கூட பெறும்போதோ மரணத்தில இருந்தும் வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லி மண் உலகத்துக்கு காட்டினவர்கள் மார்க்கண்டேயர் பாருங்க தான் பதினாறு வயதுல மரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி உலகத்தை சார்ந்து பாசத்தை சார்ந்திருந்த தன்னுடைய தாய் தந்த அழுவதை கண்ட மார்க்கண்டேயர் இந்த பாருங்க எல்லாத்தையும் பாருங்க இந்த உலகத்துக்கு வழி நடத்துற சிவன் சிவபெருமான் பாருங்க சங்காரமூர்த்தி அவர் தான் என்னை கொடுத்தவர் பாருங்க. அவர் ஒவ்வொரு நிலையா இருக்கிறவர், அவர் ஒரு நாளும் அழிவதில்லை. எந்த ஞானம் பாருங்க மார்க்கண்டேயருக்கு வந்ததால பாருங்க. என்னட்டு சொன்னா அவர் சின்ன வயதுல இருந்து எல்லா ஞானிகள்கிட்டையும் கூட்டிட்டு போவார். கூட்டிட்டு போனோடனே எல்லா ஞானிகளும் நீ நீண்ட ஆயுளோட பாருங்க வாழணும் என்று சொல்லி அவருக்கு ஆசீர்வாதம் பண்ண அந்த ஞானிகள் பண்ண ஆசீர்வாதம் பாருங்க அவருடைய பாருங்க அம்மா அப்பா மாதிரி பாசம் பாருங்க என்ன பற்று பாசத்துக்கு உலகத்து பக்கம் போய் அந்த ஞானத்தை மறைத்து அழாமல் யோசிச்சு பாருங்க. அவர் பாருங்க ஞானத்தை பக்கம் போய் அவர் சிந்திச்சார் பாருங்க. சின்ன வயதுல சிந்திச்சார்னா சின்ன வயதுல அவர் தவம் பண்ணி ஞானிகள்கிட்ட போனதுனால சின்ன வயதுல அந்த சக்தி மனசக்தி பெற்றதால அவருக்கு அந்த ஞானத்தால பார்த்தார், கடவுள் நம்மளை கொடுத்த சிவன் அழிவதில்லை. அந்த சிவனோட முழுமையா நாங்க பாருங்க இது பண்ணினால் என்ன அவர் பக்கம் சரணாகதி அடைஞ்சால் அந்த சிவன் பாருங்க நம்மளை பாவத்தை சங்காரம் பண்ணிடுவாரு. நாங்க நிலையான சிவமா அப்படி ஒரு நாளும் அழிவில்லாம பதினாறு வயதா இருக்கலாம் என்ற ஞானம் அவருக்கு வந்தது அப்படின்னா சின்ன வயதுல அவர் என்ன செய்தார், குருகுலத்துல போய் சின்ன வயதில் அவர் என்ன செய்தார், எல்லா ஞானிகள்கிட்டையும் போய் அந்த அருளை பெற்றதால் அந்த அருள் பக்கம் சார்ந்து அவருடைய அவர் அவர் திங்க் இருந்தது அவருடைய சிந்தி சிந்தனை. அப்ப அந்த அருள் பக்கம் சிந்தனை இருக்கும்போது அவர் இந்த பாவத்திலிருந்து பாருங்க தன்னுடைய மரணத்திலிருந்து ஈஸியா வெளியே வந்தார். இப்ப நமக்கு இதுல இருந்து ஒரு ஞானம் தெரியுது அப்படின்னா நாங்க பாருங்க இந்த கர்மாக்கள் எங்களை கரைஞ்சி போகுது. இந்த கர்மாக்களின் சம்பளம் தான் மரணம் அப்படின்னு இயேசு பிரான் சொல்லிக்கார். பாவத்தின் சம்பளம் மரணம். இந்த பாவம் பாருங்க பலம் குறைஞ்சால் எங்களுக்கு இந்த உலகத்துல பாருங்க நோயை கொடுக்கிற சாப்பாடை நாங்க சாப்பிட மாட்டோம். ஏனண்டா எங்களுக்கு மன தைரியம் குறைஞ்சா, மனப்பலம் குறைஞ்சா கீழான எண்ணங்களை எங்களை பாருங்க என்ன ஈர்த்தக்கூடிய மனநிலை வரும்போது அந்த கீழான எண்ணங்கள் பாருங்க எங்களுக்கு அந்த கீழான சாப்பாடை தான் சாப்பிட சொல்லும், அதை டேஸ்ட்டை கொடுக்கும். இப்ப கீழான எண்ணம் கொண்டா பாருங்க கள்ளு குடிடா, ரக்ஷெல்லாம் குடி அப்படின்னு சொன்னா என்ன செய்யும்? அது எங்களை அழிச்சிரும் பாருங்க. எப்படி எப்படி செய்து பாருங்க. அப்ப இந்த மனத்துல பலமான எண்ணங்கள் இருக்கும் போது அந்த இதாலை எங்களுக்கு ஞானத்துல இதாலை எங்களுக்கு உடலுக்கு நோ வரும், பின்னுக்கு நாங்கள் வேதனைப்படணும். வேதனைப்பட்டு தான் இந்த கர்ம புவியில நாம பாருங்க தொழில் செய்ய வந்திருக்கோம். அதாவது என்ன, ஒரு கர்மாவை கரைப்பதற்கு வந்திருக்கிறோம். ஆனால் பாருங்க மனப்பலம் குறைஞ்சால் திருப்பி திருப்பி இந்த பூமியில பாருங்க நொந்து நொந்து பிறந்து கொண்டே இருக்கணும், வேதனைப்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் பாருங்க அந்த வேதனை இங்கே நாங்க எவ்வளவு பொருள் சேர்த்தாலும் வாழையும் விடாது என்ற அந்த வேதனை என்ன செய்யும்? இருக்கையும் விடாது, வாழையும் விடாது, கடவுள்கிட்ட புகையும் விடாமல் எங்களை போட்டு ஆட்டிக்கொண்டிருக்கும் என்ற அறிவு எங்களுக்கு வரும் பாருங்க. கடவுள் பக்கம் நாங்க சார்ந்து போகும்போது என்ன செய்யும்? இப்பூமியில பாருங்க கர்மாக்கள் செய்த அந்த எண்ணங்கள் எங்களுக்கு வந்து ஈர்க்கப்படாது. இப்ப நாங்க பாருங்க உலகத்துல ஃபுல்லா பாருங்க அறிவு மூலம் பாருங்க நாங்க நல்லா இருக்கணும் என்ற அறிவு ரீதி போக்குள்ள கடைசியில பாருங்க வேதனைப்படுறோம். அதுதான் அறிவு. ஞானத்துக்கும் அறிவுக்கும் வித்தியாசம். இன்றைக்கு உலகத்துல பாருங்க அந்த அறிவு ரீதியா தான் நான் சிந்திக்கிறேன் மொழியே ஞான ரீதியா சிந்திக்காதனால தான் எப்படிப்பட்ட படித்தவர்களுக்கும் பாருங்க துன்பங்கள் இருந்து வெளியே வரையலா, மனக்குழப்பங்கள் இருந்து வெளியே வரையலா, நித்திரை இல்லை பாருங்க, வேதனை. நான் அவ்வளவுதான் சொத்து சேர்த்தாலும் பாருங்க அதை பாருங்க அறிவால பாருங்க வாழ முடியாது, இந்த வேதனை விடுதலை என்ன அப்படின்னு சிந்திப்பதற்கும் விடாமல் பாருங்க எங்களை ஆட்டிக்கொண்டு அழிவு பாதையை நோக்கி கொண்டு போறதுக்கு காரணம் என்னன்னா, என் குருநாதர் அடிக்கடி சொல்வார் பாருங்க, இந்த உலகத்தை காப்பாற்றுற ஆன்ம ஞானிகளால் மட்டும்தான் காப்பாற்றலாம். படைபலம் இருந்த அதிகாரம் அரசுரிமை எதனாலையும் காப்பாற்ற முடியா, ஆன்ம ஞானிகளால் மட்டும்தான் காப்பாற்றலாம். அதுகளெல்லாம் அறிவு ரீதியா. ஆனால் ஆன்ம ஞானிகள் பாருங்க ஞானத்தின் வழியா வாழ்றதால அவர்களால் மட்டும்தான் இந்த உலகத்துக்குரிய துன்பம் என்ன, தன்னுடைய வரும் மாணவன் வேதனைப்பட்டு வாரான், அந்த மாணவனுக்கு வேதனைப்பட்டும் பாரவருக்கு என்ன காரணம் என்று அந்த ஞானத்தால் அறிஞ்சு அவருக்குரிய ட்ரீட்மெண்ட் செய்யறதெல்லாம் ஒவ்வொரு குருமார்ட்டையும் போகக்குள்ள பாருங்க நாங்க கர்மாக்கள் இருந்து வெளியே வரோம்னா அந்த குருமாக்கள் ஞான நிலையில் இருக்கும் கடவுள். யோசிச்சு பாருங்க. அதான் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. பாருங்க கீதையில கண்ணன் சொல்றா என்னன்னா, துன்பங்கள் வேதனைகள் வரும்போது உலகத்துல சமநிலை குறையும் போது நான் குருவா வருவனப்பா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை சரி குருவே. இந்த பரபிரம்மத்தை காட்டுவதற்கு, தன்னை காட்டுவதற்கு தான் குருவாகத்தான் இந்த கலியுகத்தில் வர வேண்டும் அப்படின்னு பாருங்க. கீதையில உரைத்த அந்த கண்ணன் பாருங்க அடிக்கடி தானும் வந்து கொண்டு பல குருமார்களை இந்த பூமியில சமநிலை ஏற்படுவதற்கு அனுப்பி கொண்டிருக்கிறார். இதான் உண்மை. சிந்திச்சு பாருங்க. நாங்கள் ஒவ்வொரு ஆளும் சிந்திக்கும் போது பாருங்க அதனுடைய செயல் பாருங்க வித்தியாசமாக அமையும். ஏனென்றா ஒரு பொருளை அடிக்கடி சிந்திக்கும் போது எங்களுக்கு ஒரு தெளிவு வரும். இன்றைக்கு நாங்கள் சிந்திக்க விடாமல், தெளிவடைய விடாமல், எங்களுக்கு அறிவு ரீதியாக பாருங்க இந்த உலகத்தில் துன்பம் என்ற இது தெரியாமல் அதற்கு பின்னால் ஆசையை கொண்டு வந்து அதை பாருங்க எங்களை பாருங்க சாப்பிட வச்சு அதிலிருந்து நோயை உண்டாக்கி அந்த நோயை திங்க் பண்ணி திங்க் பண்ணி பாருங்க திங்க் பண்ணி அது கூடின உடனே பாருங்க எங்க இங்கிருந்து கூடுது இந்த சூரியன் ஆகிய பாருங்க ஆன்ம சக்தியிலிருந்து நாங்கள் மனம் திங்க் பண்ணும் போது அது கூடி பாருங்க உடலுக்கு நோவை கொடுத்து கொண்டிருக்கு. இறுதியில் பாருங்க தன்னுடைய உடலை இயக்கக்கூடிய மனம் சக்தி இழக்கும் போது மரணத்தருவாய் மரணத்திலே பாருங்க நாங்கள் போய் கொண்டிருக்கிற உலகம். அதிலிருந்து வெளியே கொண்டு வரத்துக்காகத்தான் இப்படி பாருங்க ஞானிகளும் யோகிகளும் சித்த புருஷர்களும் பாருங்க அடிக்கடி பாருங்க கடவுள் அவதாரம் பண்றார்கள் இந்த மண் இந்த பூமியில. அவர்கள் அவதாரம் வந்து சொன்னார்கள், உங்களை துன்பப்படுத்துகிற பாவத்தை நீ இங்குதான் சேர்த்த, அது கூடும் போது நோய்களாகவும் துன்பங்களாகவும் ஒவ்வொரு வேதனைகளாகவும் மனத்தில் வேதனை தரக்குள்ள பிரச்சனைகளாக வந்து கொண்டிருக்கும். இறுதியில் அந்த மரணம் தானப்பா அது காரணம். அந்த மரணத்தை கொடுக்குற அந்த பாவத்தின் நீங்க செய்த பாவத்தின் சம்பளம் அதுதான் ஒழிய அதை பாருங்க. ஆனா மரணம் மரணிச்சது பாவமே ஒழிய நீங்கள் அல்ல அப்படின்னு சொல்லி மண் உலகத்துக்கு நீங்கள் பாருங்க பரமாத்மாக்கள். இன்று நீங்க பாவத்தின் பக்கம் போய் ஜீவாத்மாக்களா இருக்கிறதுனால உங்களுக்கு பாருங்க ஞானம் மங்கி மழுங்கி இருக்கிறதால இன்றைக்கு வேதனைப்படுறீர்கள் சொல்லி நமக்கெல்லாம் பாருங்க போதிச்சு சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகா வழியை என்னை ஆட்கொண்டு வழிநடத்தி ஞானகுரு பாருங்க பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவர்கள் பல அவதாரங்கள்ல பண்ண ஞானிகள் பாருங்க யோகிகளாகவும் சித்தர்கள் மகர்ஷிகளாகவும் சாட்சா பாருங்க ராமராமம் கிருஷ்ணாவும் அவதாரம் பண்ண அவரே தான் பாருங்க இக்கலியுகத்துல பாருங்க காயத்ரி சித்தராக இம் இயந்திரமான உலகத்துல வரப்போறும் துன்பங்கள் மன பாருங்க வேதனைகள்ல இருந்து மன தைரியம் குறைஞ்சி மனப்பலம் குறைஞ்சி வேதனைகள் நோய்கள்ல இருந்து மக்கள் வேதனைப்படுவார்கள். இந்த பகவான் பாருங்க காயத்ரி சித்தராக பாருங்க ஸ்ரீமன் நாராயணன் அவதாரம் பண்ணி மந்திரங்களில் நான் காயத்ரி, சூரிய சக்தி தான் காயத்ரி அப்பா, என்னை பூர்ணமாக நீங்க சரணாகதி அஞ்சி என்னுடைய கடமையை நீங்கள் செய்யும் போது உங்களுடைய குடும்பம் இருந்து பிள்ளைகள் இருந்து எல்லாத்தையும் காப்பாற்றுவர் என்று இம்மண்ணில் பாருங்க எங்களுக்கு எடுத்துரைத்த அந்த பகவானை நினைச்சி கடந்த இருபத்தி இருபது ஆண்டுகளாக பாருங்க எந்த சுயநலம் இல்லாமல் இந்த மக்கள் சேவையை மகேசன் சேவை என்று இந்த உலகத்துக்கு வழிகாட்டு என்று சொல்லி நமக்கு பாருங்க இம்மண் உலகத்தில் நடமாடி இம்மண் உலகத்திலே எங்களுக்கு விட்டு சென்றிருக்கிறாரு. அதுக்கு அடியேன் உதாரணம் பாருங்க. அந்த மண் உலகத்தில் இருக்க துன்பங்களிலிருந்து வெளியே வந்து சாட்சா பாருங்க பகவான் ஸ்ரீமன் நாராயணனுடைய பாருங்க திருக்கோல காட்சியை தான் வந்திருக்கிறது. சாதாரண காயத்ரி சித்தரா வரவில்லை அப்பா, இந்த உலகத்துக்கு வழிகாட்ட வந்த நான் தான் பாருங்க உலக அவதார புருஷன் என்று காட்டுரைத்த அந்த பகவானுடைய திருப்பாதத்தை நினைச்சு பிரார்த்தனை பண்ணுவதற்கு கடந்த இருபது வருடங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. என்னுடைய அவர் சொன்னார் பாருங்க, என்னை நினைச்சு என்னுடைய பணியை யார் செய்கிறோ அவருடைய குடும்பங்கள் பிள்ளைகள் சகல எல்லாத்தையும் பாருங்க அவர்கள் அண்டனவர்களையும் நான் நிச்சயம் காப்பாற்றுவேன் என்று உரைத்து அந்த பாருங்க சொன்னார் பாருங்க, நிச்சயம் காப்பாற்றப்பட்டிருக்கும் என்றால் நாங்கள் வரப்போற துன்பங்கள் இருக்கிற கர்மாக்கள் இருந்து பாருங்க அவரை நினைச்சு பிரார்த்தனை பண்ணும்போது கடந்த இருபது ஆண்டுகளாக அதில் கரைக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு வழி கிடைச்சிருக்கு. என் குருநாதர் ஆசீர்வாதம். எல்லாரும் நீங்க நல்லா இருக்கு.
सम्भवामि युगे युगे, सम्भवामि युगे युगे, सम्भवामि युगे युगे।